சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயாவோட ஃப்ரெண்டு வந்து மாசா வந்து தடுக்கிறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணுங்கள், மாயா வர வரைக்கும் பொறுமையாக இருங்க, மாயா வந்து ஆதாரம் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பொறுமையாக வந்தெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயா வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்தோன்னே, என் பொண்டாட்டியை பற்றி நானே எதுவும் சொல்லக்கூடாது, நான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட வாட்டி இது மாதிரி தான் அவள் பண்ணுறா, பணத்துக்காக தான் ஆசைப்பட்டு இது மாதிரி பண்ணுறா, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, உங்கள் பொண்டாட்டி மேலே நீங்களே வந்து அநியாயமாக பழி போட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உண்மையெல்லாம் நிரூபித்து ஆதாரத்தெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படிங்களா, அப்போனா இந்த வாட்டியும் இதே மாதிரிலாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஏய் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உண்மையாக நீயா ஒத்துக்க, இல்லைன்னு வச்சுக்கே நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாதுன்னொன்னே அந்த இடத்துல வந்து அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னமோ கட்டுக்கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தியா, அப்போனா இந்த சிவராமன் சொன்னது தான் உண்மை போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சாருமதிக்கும் அவங்க அப்பாவுக்கும் பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்னப்பா நம்ம வந்து தோற்றுருவோம் போல இருக்கே, தோத்தா கூட பரவாயில்ல, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வெளியில் வரக்கூடாது, என்னப்பா பண்ண போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மகாலிங்கமோ அந்த அம்மாவை பிடிச்சி எல்லாரும் உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க. உண்மையை சொல்லு, யார் இதுக்கு பின்னாடி இருந்தா, நேற்று நைட்டு கூட நீ யார்ட்டையோ பேசிகிட்டு இருந்தாலும் அது யார் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு இருக்கிறப்ப தலையாட்டிடுறாங்க மகாலிங்கம். எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோன்னே, இல்லைங்க மாமரம் தோப்பில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அப்பன்னு பார்த்து நான் வந்து இவர்கிட்ட வந்து பணம்லாம் கேட்டேன், தர முடியாதுன்னு சொன்னாப்புல, வேலைக்கேற்ற மாதிரி தான் காசு தருவேன்னு, அது எனக்கு கோவம் இருந்துச்சா அதனால தான் இது மாதிரி பண்ணிட்டேன்னு என்னென்னமோ காரணம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, அதெல்லாம் போட்டோம், எங்கள் சிவராமன் வந்து தப்பு பண்ணலன்னு எல்லாருக்கும் முன்னாடி நிரூபிச்சிட்டோமா, ரொம்ப சந்தோஷம், இதுக்கு பின்னாடி இருக்கிற சீனுக்கும் மாயாவுக்கும் ரொம்ப நன்றிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது நான் எதுவுமே பண்ணல, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளான் போட்டது, திட்டம் போட்டது, நேத்தி சிவராமனை நைட்டில் வந்து பார்த்தது, அவங்க சொன்ன ஆதாரம், இது எல்லாத்தையும் வந்து குழுவாக வச்சு செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுது நம்ம மாயா மட்டும்தான், மாயானால தான் இந்த குடும்பத்தோட கௌரவம் எல்லாத்தையும் வந்து காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. நீ இவ்வளோ பெரிய உதவி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் உன்னை முத முதல்ல வீட்டில் பார்த்தோன்னே இவ எதுக்கு நம்ம வீட்டில் இருக்கா, நீ கூட என்னை வந்து ஏகப்பட்ட வாட்டி திட்டியிருக்க, இருந்தாலும் வந்து நான் உன்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ என்னோடய வாழ்க்கையையும் என்னோடய புருஷனையும் காப்பாற்றிட்டோமா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து அழுவாத குறையாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் மாமா சிவராமன் வந்து தப்பு பண்ணலன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இருப்பினும் நீங்கள் இது மாதிரி பண்ணது எனக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அவரோட கடமையை தான் அவர் கரெக்டாக செஞ்சுருக்காரு, நம்ம கடமை நம்ம ஆதாரத்தோடு வந்து சிவராமன் தப்பு பண்ணலன்னு நிரூபித்து காட்டியாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து சிவராமனுக்காக வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இது எல்லாம் உங்கள் குடும்பம் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிருந்தோம், நீங்கள் வந்து என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம், இருந்தாலும் இந்த சேரில் உட்காந்ததுக்கு நியாயத்தோடு நடந்துக்கணும்னு நினச்சிங்களே ஐயா, ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது, எங்களெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒருத்தவங்களுக்கு சாதகமாகவும் இன்னொருத்தவங்களுக்கு பாதகமாகவும் இருக்குது, அதான் விஷயங்கிற மாதிரி ரகுராம் யதார்த்தமாக பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும். அப்பன்னு பார்த்து ரமணி பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாயா உன்னால தான்மா இந்த குடும்பமே வந்து மன மகிழ்ச்சியாக வந்து இருக்குது, தலைகீழாக ஆயிருக்குமா அந்த குடும்பமே, நீ தான் நேர்படுத்திட்ட, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மாயாவை நினச்சி எல்லாரும் வந்து பெருமிதமாக வந்து பேசுகிற சாருமதியாலையும் மகாலிங்கத்தாலையும் எதுவுமே வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த குடும்பத்தை விட்டு இவளை துரத்திடலாம்னு நினச்சி நம்மளும் எந்த ஏகப்பட்ட வாட்டி காய் நவுத்தினாலும் நம்மளே ஜஸ்ட் மிஸ்ஸுப்பா, நம்மளை வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. கொஞ்சம் நேரம் திட்டெல்லாம் போட வேணாம், நம்ம கல்யாணம் வந்து சிறப்பாக வந்து முடியட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதியும் மகாலிங்கமும். இந்த குடும்பத்துக்கு பின்னாடி யார் சதி செஞ்சாலும் சரி அவங்கள எல்லாரையும் வந்து நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ். அந்த அம்மாவால் வாய் திறக்க முடியாமல் போயிடுச்சு. இன்னொரு வாட்டி இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குன்னு நினச்சிங்க அப்புறம் நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க நம்ம மாயா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆர்த்தி தட்டை எடுத்து அப்படியே வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. மாயா நீயே வந்து உன் கையால் எடுமா, அதுதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மாயாவை வந்து ஆர்த்தி எடுத்து வச்சுட்டு சந்தோஷமாக வந்து welcome பண்ணுறாங்க அந்த இடத்துல. சரிப்பா இதை பற்றி நடந்ததே பேச வேணாம், நம்ம எல்லாரும் கோயிலுக்கு நிம்மதியாக வந்து போயிட்டு வந்துடலாம், சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து மாயாவை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.